கிருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பஞ்சவர்ண தேவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது மருது காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மாவீரன் குருவித்துறை பவி கேடி கருப்பு துணை குழு வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பிரதர்சின் பஞ்சவர்ண தேவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது மருது காலை.
அக்காலை அடக்கிய தீர்வோம் என இக்கால வீரர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவீரன் குருவித்துறை பவி கேடி கருப்பு துணை குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
ஆண்டுகுடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்தா
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினா
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, பொன்னால் மிரட்டுகின்ற காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
கால் வாரி அணைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையான்பட்டி கபடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கட் பண்ணி போட்டு விடு. கிளம்பியாச்சா? ஏதாவது முட்டுறது காயங்க போகல.
திருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பஞ்சவர்ண தேவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலை அருகே தீர்வோம் என இக்கால வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் குருவித்துறை பவி கேடி கருப்பு துணை குழு வீரர்கள்.
கிருங்காக்கோட்டை ஜெகன் அவர்களின் அன்பு தம்பி கீழ மேல்குடி வச்சியத்தேவன் அவர்களுக்கு மாலை மரியாதை செய்யப்படுகின்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது மருது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை குருவித்துறை மாவீரன் குருவித்துறை பவி கேடி கருப்பு ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கிருங்காக்கோட்டை ஜெகன் அவர்களின் அன்பு தம்பி கீழ மேல்குடி வச்சியத்தேவன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி உணர்வு சொல்லப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அத்துடன் மேனியா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பெருவீர நாயகனா?
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
மாடு களம் அமைத்து விட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ குட்டி அரவிந்த் அவர்கள் யாரை வாடிவாசல் கொண்டு வந்தனர்?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த அதுவே உங்கள் கண்ணிற்கு விருந்த இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு மிக சிறந்த முறையிலே மருத்துவ சிகிச்சை வழிபட்டு கொண்டிருக்கின்ற பலவதற்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவமனை சார்ந்த நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உருத்தாக்கி தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கிருங்காக்கோட்டை ஜே ஆர்மி பஞ்சவர்ணத்தேவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாகுடி பிஜி ஸ்மார்டன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்களுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையான்பட்டி எட்டாவது வார்டு பிரதிநிதி எட்டாவது வார்டு உறுப்பினர் அருண் பிரகாஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமாக பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்? அடுத்த மாட்டுக்கு மான மரியாதை பண்ண போங்கண்ணே. ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் மற்றும் விழாக்குழு அடுத்த மாட்டுக்கு மான மரியாதை பண்ண போங்க. அடுத்த சுற்றுக்கு வெளியே போயிடணும். மான மரியாதை பண்ண உள்ளே வச்சு பண்ணக்கூடாது, வெளியே வச்சு முடிச்சிடணும். சீட்டி நீங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் வருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இறை நாட்டிட காளையா காளையர்களா? தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையான்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக இருநூத்தி ஒன்று, வாகுடி விஜி ஸ்பாட்டன் சார்பாக இருநூத்தி ஒன்று, உடையான்பட்டி எட்டாவது வார்டு உறுப்பினர் அருண்பிரகாஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருப்புவனம் மலையூர் கே எப் சி கேடி கருப்பு பயணிகள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணன் அடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை புறத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருநாள் கோட்டை ஜே கே ஆர்மி பஞ்சாரத்தேவர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி ஆதி.
அவரது மருது காலை சிட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
R nineteen Tamilar Parambariyam.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாப்பாமணி லட்சன் சில்சன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பட்டு வைத்து வயிற்றுக்குள் இணை நிறுத்தி கொம்புக்கு இணை தேட மறைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டி உதைக்கும் எவனின் கயலுக்கு முத்தம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி பத்தே நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கிருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பஞ்சவர்ண தேவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா? காலை சிறந்த காலை. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? குருவித்துறைக்கு பெருமை சேர்த்திடவா, கிருங்கா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா, அதை முத்தமிழ் துடிக்க இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் படுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
காளையர்களா? அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளை வரலாறு வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாகுடி விஜி ஸ்பாட்டன் சார்பாக இருநூத்தி ஒன்று, உடையான்பட்டி கபடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக இருநூத்தி ஒன்று, திருப்புவனம் மலையூர் K F C K D கருப்பு சார்பாக முன்னூத்தி ஒன்று, உடையான்பட்டி எட்டாவது வார்டு உறுப்பினர் அருள்பிரர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பாப்பாமலை லட்சன் தில்சன் சார்பாக இருநூத்தி ஒன்று, திருங்காக்கோட்டை முத்துத்தேவர் மகன் ராமலிங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
வென்றதும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெற, மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு
நீயே திமிழ ஆடுகின்ற காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
நாளைய வரலாறு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
திருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் நடத்துகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கிருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பஞ்சவர்ண தேவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது மருது காலை.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா. விட்டுருங்க.
பாலுசாமி தேவருடைய மகன் கிருங்காக்கோட்டை பாலுசாமி தேவருடைய மகன் நிதின் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, நவீன் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.